ஒரு மனிதர் வந்து அமர்ந்தார் பள்ளி வாசல்ல. ஒரு பேணுதலான மார்க்கத்தோட பற்றுள்ள மனிதனை அணுகினார். இது அனுபவ ரீதியான ஒரு விடயம். வந்து சொல்கிறார், ஏந்த மகள் அவள் ரொம்ப பிரைட் ஆனவள், நல்ல புத்திசாலி. அவளை நான் ஷரியாவுடைய மதரசாவுக்கு கொண்டு போய் சேர்த்தேன். அவளுடைய அறிவு ஆற்றலை கண்ட அனைத்து முஅல்லிம்களும் முஅல்லிமாக்களும் ஆச்சரியம் அடைகின்றார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆற்றலையும் அறிவையும் ஃபிக்ஹையும் தஃப்சீரையும் அகீதாவையும் மன்திக்கையும் பலாகாவையும் விளங்குற ஆற்றல். உஸ்தாத் வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கு முன்னாலேயே விளக்கம் அப்படியே ஊடுருவும் ஒரு ஆற்றல் பெற்ற பெண்மணி திடீரென்று அவள் மதரசாவிலிருந்து வெளியே வந்துவிட்டாள். எனக்கு மேலும் மார்க்க கல்வியை படிக்க முடியாது. தலையில கையை வைக்கிறார்கள் பெற்றோர்கள், காரணம் கேட்கிறார்கள். ஆனால் பதில் வருவதில்லை. அவள் விருப்பம் இல்லை என்றே கூறிக்கொண்டிருக்கிறாள். இறுதியில பர்தாவையும் கலைந்து விட்டாள். பேஸ் கவர் பண்ணி ரொம்ப பத்தினித்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்தவள் தன்னுடைய முகத்தை அந்நிய ஆடவர்கள் பார்க்க கூடாது, நான் யாருடைய கரம் பிடிக்கிறேனோ அவன் தான் முதல் முதல் என்னுடைய முகத்தை பார்க்கணும், நீ ஒரு கண்ணழகி என்று ஏண்ட கரம் பிடிக்கிறவன் தான் எனக்கு சொல்லணும், உன்னுடைய நெற்றி அந்த பிறைக்கு ஒப்பாக இருக்கிறது. අඩසඳවන් නලල කියලා මාව වර්ණනා කරන්න ඕන. මගේ අත ගන්නා ඒ ස්වාමි පුරුෂයා ඒ හැර කිසිම අන් පිරිමියෙකු මගේ නලල අඩසඳවන් නලල කියා වර්ණනා නොකළ යුතුයි. ඒ තරමට පතිත්වය රැකිය යුතුයි කියන චේතනාවෙන් ජීවත් වුණ ඒ ළමිස්සියක් නුඹගේ දෙකපොල් නිලුපොල් කියලා කවුරුත් වර්ණනා කරන්න හොඳ නෑ. உன்னுடைய கண்ணங்கள் சைவை கண்ணங்களாக இருக்குது. உன்னுடைய உதடு நாதலு தெத்தொல், நாதலு என்றொரு சிவப்பு பூ இருக்கிறது, கோவைக்காய் போன்ற உன்னுடைய கண்ணங்கள், அது போன்ற சிவந்த உன்னுடைய அதரங்கள் என்று யாரும் என்னை வர்ணிக்க கூடாது. என்ன வர்ணிக்க வேண்டும் என்ற கணவன் மட்டும் தான் என்று வாழ்ந்தவள் பர்தாவை கலைந்து வீசிவிட்டாள். சகோதரர்களே, அழகு என்கிறது முகத்தில தான் இருக்கின்றது. எனவே அதனை வெளிப்படுத்துவது ஒரு பாவமா இருக்குது. ஃபித்னாவுடைய காலத்துல வெளிப்படுத்தி எவனாவது அந்த கண்ணை பார்த்து மயங்கிட்டான், எவனாவது அந்த உதடை பார்த்து மயங்கிட்டான், அந்த அவளுடைய கண்ணங்களை பார்த்து மயங்கிட்டான், அவள் புன்முறுவல் பூக்குறான். அகத்திலே சைத்தானியத்துடைய சிந்தனை எழுகிறது. அவளுடைய சிந்தனை அவனுக்கு இரவு நேரங்களிலையும் எல்லா நேரங்களிலையும் உருவமாக வருகிறது. இதற்கு அந்த பெண் பாவியாக அமைந்து விடுவாள். இந்த நிலைமைகளுக்கு வழிவகுக்க மாட்டார்கள் பேணுதல் உள்ள குடும்ப பொறுப்புதார்கள். இதனால தான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் 3 பேரை சொன்னாங்க. ஸலாசத்துன் லா யதுகுலூன அல் ஜன்னத அபதா, 3 பேர் இருக்கிறாங்க, ஒரு நாளும் சொர்க்கம் போக மாட்டாங்க. அதுல ஒருத்தன் முத்மினுல் ஹம்ர், மது போதையிலே தன்னுடைய காலங்கள் நேரங்களை கழிப்பவன். அவனுக்கு ஒரு காபோத்தால் அடிச்சாதான் உடம்பு வருத்தம் இல்லாம போயிட்டுடும். இவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள் அன்று பார்க்க மாட்டான், கேட்க மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், சொர்க்கத்துக்கு அவன் நுழையவே முடியாது. முத்மினுல் ஹம் லக்கி அல்லாஹ் கஆபிதி வசன், மது போதையில தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறவன். அது எப்படியா கொஞ்சம் மதுவாக இருக்கலாம், அது லிக்விடாக இருக்கலாம், அல்லது அது திண்மமானதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சாலிடாக இருக்கலாம். அவனை அல்லாஹ் மது பாவிக்கிறவனை மன்னிக்கிறதே இல்லை. தொடர்ந்து சிகரெட் குடிக்கிறவனையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவன் இஸ்ராப் செய்கின்றான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இவர்களுக்கு நரகம் காத்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது மனிதன் அல்லது யுத்ஹிலு ஃபீ அஹ்லிஹி அல் ஹபஸ், தன்னுடைய வீட்டுக்குள்ள நஜிஸை கொண்டு வந்து புகுத்துறவன், வீட்டுக்குள்ள நஜிஸை கொண்டு வந்து புகுத்துறவன், ஹராமான விடயங்களை வீட்டில் அனைவரும் உபயோகிக்கலாம் என்பதற்காக ஹராமாக சம்பாதிக்கப்பட்டவைகளையும் கொண்டு வந்து புகுத்துறான். ஹராமான காட்சிகளை பார்ப்பதற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அதற்காக வேண்டி அவைகளை திறந்து வைக்கின்றான். இவர்களையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவர்களுக்கு நரகம் இருக்கிறது. பொதுவாக நரகம் அவர்கள் அனுபவிப்பார்கள். அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தாலும் கூட அவர்களை அல்லாஹ் ஆரம்பத்திலேயே கேள்வி கணக்கு இல்லாமலேயே நரகவாதியாக ஆக்கிவிடுவான் என்பதனை தான் இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. மூன்றாம் அவன் தெய்யூஸ். அவன் ரோஷம் கெட்டவன், ரோஷம் கெட்டவன், தன்னுடைய மனைவியை அந்நிய ஆடவனுக்கு முன்னால் அனுப்பக்கூடியவன், தன்னுடைய மனைவியை அந்நிய ஆடவனுடன் இலகுவாக பேசுவதற்கு வழிகளை வகுக்கக்கூடியவன், தன்னுடைய வீட்டுக்குள்ள யாரு வாரது, யாரு அந்நியவர்கள் என்ற மனைவியோடு உரையாடுகிறார்கள், என்ற மகளோடு உரையாடுகிறார்கள் என்பதனை பொருட்படுத்தாதவன், இவனுக்கு தான் தெய்யூஸ் என்று சொல்றது. சஹாபாக்களுக்கு இந்த பேர் ஒரு புதிதாக இருந்தது. மணி தெய்யூஸ் யா ரசூலல்லாஹ் கேட்டார்கள், யார் அந்த தெய்யூஸ்? அவன் தான் தன்னுடைய பெண் மக்களை வரையறையில வைத்து பாதுகாக்க தெரியாம அவர்களுடைய கடிவாளத்தை அவிழ்த்து விட்டவன். இவனுக்கும் சொர்க்கம் கிடையாது என்கிறத ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மட்டுமல்லாம அந்த மூன்று மூன்று பேர்கள் சகோதரர்களே ஒரு கூட்டம். இதனால் தான் ஹஜரத் ரசூலுல்லாவும் அல்லாவும் எங்கேயும் மூன்று பேரை பற்றி குறிப்பிடுகின்றது. ஹஜரத் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் யூஷா பின் நூன், ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நல்ல விடயத்தை மேற்கொள்கிறார்கள். அங்கேயும் மூன்று பேரை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். காரணம் என்ன? ஒரு மூன்று பேர் உறுதியாகிவிட்டார்கள் என்றால் ஒரு ஃபித்னாவை காப்பதற்கு தயாராகி விடுவார்கள். ஹக்கையும் அவர்கள் மூடி மறைத்து பாத்திலை மேலோங்க செய்து விடுவார்கள். இதனால தான் ஹஜரத் ரசூலுல்லாவும் இந்த மூன்று பேர்களை பற்றி அதிகமாக பேசியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில இன்னும் மூன்று பேர்களை சொன்னார்கள். அல் மன்னான், செய்துவிட்டு சொல்லி காட்டக்கூடியவன், நலவுகளை செய்கிறார், அதன் பின்னால நான் இப்படி இப்படியெல்லாம் செய்ததை மறந்து விட்டார்கள், கொமரி காரியங்கள் செய்ததை மறந்து விட்டார்கள், பள்ளி கட்டி கொடுத்ததை மறந்து விட்டார்கள். நானும் ஒரு காலம் இந்த நிர்வாக சபையிலிருந்து பல சேவைகளை செய்திருக்கின்றேன், இன்று என்னை கேவலப்படுத்துகின்றார்கள். எந்த முறையில ஆதங்கங்களை வெளிப்படுத்தினாலும் கூட அவனும் அந்த மண்ணான்ல சேர்ந்து விடுவான். இரண்டாவது தான் தன்னுடைய பொருளை பொய் சத்தியம் செய்து விற்கக்கூடியவன். இந்த அடிப்படையில ஹராத்தை தன்னிடத்திலே புசிப்பவன். எனவே அந்த பெண்மணி அவள் தன்னுடைய பர்தாவை விட்டும் நீங்கிவிட்டாள். தாயும் தந்தையும் அங்கலாக்கிறார்கள். மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தார் ஒரு நல்ல மனிதன். அவரிடத்துல வந்து ஆலோசனை கேட்டார். இவர் கொஞ்ச நேரம் சிந்தனை செய்துவிட்டு திருப்பி வினவினார், நீங்க ஹராமேதும் சாப்பிட்டீர்களா? இவருக்கு கோபம் மேலிட்டது. நாங்க அந்த விஷயத்துல மிகவும் பேணுதல் உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றோம் என்றார். பிறகு ரெண்டு பேரும் கலைந்து சென்று விட்டார்கள். அந்த பெண்மணி சாதாரணமா வெளியில வந்து போக ஆரம்பிக்கிறார். தொழுகையும் விட்டு விடுகிறார். இறுதியில தொழுகையும் விட்டு விடுகின்றார். இவர் செய்வது அறியாது அடுத்த நாளும் வந்து ரொம்ப கவலைப்படுகிறார். ரெண்டு பேரும் கதைத்து கொண்டு வெளிக்கிளம்பினார்கள். வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டில ஷோகேஸ்ல கிதாபுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது, புக்ஸ், அது ஆங்கில புத்தகங்கள், புகாரி ஷரீப் வலியும் வைஸ் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை எடுத்து பார்த்தார். கிதாபுல் ஆதாப், கிதாபுல் ஈமான், கிதாபுல் ஆக்சிசாம், இப்படி ஒவ்வொன்றும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கிதாபை எடுத்து வாசிச்சார், பார்த்தார். இது ரொம்ப அழகாக வலியுமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இது எங்கிருந்து வாங்கினீர்கள்? சொன்னார், இத வாங்கல, இது நாங்க போட்டோ காப்பி பண்ணி பைண்ட் பண்ணி எடுத்தோம். எங்க போட்டோ காப்பி பண்ணினீங்க, எங்க பைண்ட் பண்ணினீங்க? நான் இந்த கொப்பிகளை என் ஆபீஸ்ல பண்ணினேன். நீங்க ஆபீஸ்ல போட்டோகாப்பி பண்ணினது உங்களுடைய பொஸ்க்கு தெரியுமா? தெரியாது. இங்கனைக்குத்தான் உங்களுடைய மகளுக்கும் உங்களுக்கும் தவறிய இடம். இதுக்கு நீங்க ஆவண தேடாத வரைக்கும் உங்களுடைய மகள் தொழ மாட்டாள், அவள் பர்தாவுல இருக்க மாட்டாள், அவள் ஷரியத்துடைய படிப்புக்கு முற்பட மாட்டாள். சில சந்தர்ப்பங்கள்ல அவளுடைய இறுதி முடிவு கூட மோசமாக அமையலாம் என்று சொன்ன நேரம் அவர் சொல்றாரு, ஏண்ட பஸ் இத கணக்கெடுக்க மாட்டாரு, அவருக்கு இது நத்திங். அவர் அகப்பார்வையுள்ளவர். மேற்கொண்டும் சொல்லுகிறார், இன்றைக்கு அவர் கணக்கெடுக்க மாட்டார், நாளை மறுமையில உங்களிடத்துல இதை தேடுவார். அந்த நேரம் நீங்க ரொம்பவும் பேங்க்ரப்டாக ஒரு பங்கலோட்காரனாக மாறிவிடுவீங்க. போங்க, போயிட்டு மன்னிப்பு கேளுங்க. இவர் அலட்டி கொண்டே இருந்தார். அவர் சென்றார். இந்த மனிதர் பள்ளியிலே வந்து உட்கார்ந்தார், ஜிக்ர்ல ஈடுபட்டு இருக்கிறார். அவர் தன்னுடைய பொஸ்ஸை சந்திச்சுட்டு நேரடியாக மஸ்ஜிதுக்கு வந்தார். நான் என் பொஸ் இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டேன், அவர் எனக்கு இன்னொரு ப்ரமோஷனும் தந்துட்டார். இந்த அளவுக்கு பேணுதலான மனிதனா, இதையும் வந்து என்னிடத்துல சொல்கிறாரா? பேணுதல் என்று வரும் பொழுது அங்க நலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. எப்ப ஒழுக்கத்துக்கும் அதபுக்கும் மரியாதைக்கும் பெயர் கெடுக்கப்படுகின்றதோ, அவைகளுக்கு முட்கள் விரிக்கப்படுகின்றதோ, சகோதரர்களே, அந்த நேரத்தில் நலவுகள் இல்லாமல் போகும் என்கிறதுன நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்பொழுது மஸ்ஜிதுக்கு ஒரு கால் ஒன்று வருது, மொபைல் எடுக்கிறார் மனைவி, உடனே ஆன்சர் பண்றார். மகள் லுகர் தொழுக ஆரம்பிச்சிட்டாள், அவள் பர்தாவை அணிந்து விட்டாள், மதரசாவுக்கு போக வேண்டும் என்கிறாள். இவர் உடனே சஜிதாவுல விழுந்தாரு. அதன் பின்னால சொன்னாரு, என் மகள் தொழ ஆரம்பிச்சு விட்டாளாம். சகோதரர்களே, எந்த இடத்துல எனக்கும் உங்களுக்கு தவறுதுங்கிறத நான் நீங்கள் சிந்திக்கிறது இல்ல. இந்த அடிப்படையில பொய் சத்தியங்களை செஞ்சு எத்தனை வியாபாரம் செஞ்சிருப்போம். அதுக்குள்ள பொண்டாட்டி இடத்துல இருந்து அமைதிய எடுக்க முடியாமல் போய்விட்டது. பிள்ளைகளிடத்துல இருந்து இந்த ஹராத்தின் காரணமாக கண் குளிர்ச்சியை எடுக்க முடியாமல் போய்விட்டது. இதுக்கெல்லாம் மார்க்கம் எங்களுக்கு இருக்குது என்கிறத சிந்திக்கிறதுக்கு நாங்க மறுத்து விட்டோம். எவ்வளவு செஞ்சும் எனக்கு கேவலம் தான் சித்தமாகிட்டது. கேவலம் சித்தமாகுவதற்கு நீ முக்கியமான சில விடயங்கள்ல தவறுவிட்டிருக்கின்றாய் என்கிறத சிந்திக்க மறுத்து விட்டாய். எனவே யாரெல்லாம் பொய் சத்தியம் செய்து தன்னுடைய வியாபாரத்தை செய்து கொள்வார்களோ அவர்களுக்கும் நாளை மறுமையில கேடு காத்திருக்கிறது.